ஒரு ரகசியம் சொல்கிறேன் உங்களுக்கு. இல்லை நான் வந்து பேசக்கூடாது, இந்த தாமரை செல்லி இருக்குது, அது ரொம்ப பொல்லாததாக இருக்குது, அதனால் நான் பேசின்னுக்கிறேன். இந்த உடல்ல 76,000 நாடி நரம்புகள் இருக்குது.
சரி.
இந்த 76,000 நாடி நரம்புல 10 நரம்புகள் ரொம்ப முக்கியமான நரம்புகள்.
ம்.
அந்த 10 நரம்புலையும் 3 நரம்பு ரொம்ப முக்கியமானது.
ம்.
அந்த 3 நரம்புலையும் தலையான நரம்பு ஒன்று உண்டு.
ம்.
இந்த 10 நரம்பு இருக்கிறதால 10 வாயுக்கள் இருக்குது. 10 வாயுக்கள் இருக்கிறதால 10 விதமான சத்தங்கள் இருக்குது.
ம்.
அப்போ தச நாடி, தச வாயு, தச நாதம் இல்லையா? இப்படி மூணுமா இருந்து தான் இந்த உடல் ஒரு கட்டுக்கு ஏங்கி கட்டி வச்சுக்குது. ஆனால் இந்த கட்டுக்குள்ள இடைகளை பிங்கலைன்றதை எல்லாராலையும் உணர முடியும். அந்த மூச்சு வருது போகுது. சுழுமுனைன்றதை உணர முடியாது இல்லையா?
ம்.
நான் ஏற்கனவே கூட ஒரு வீடியோவில் சொன்னேன், பிரதோஷம் பிரதோஷம்னுட்டு இன்றைக்கி சிவன் கோயிலெல்லாம் ரொம்ப பிரபலியமாக இருக்குது, இருந்துட்டு போட்டோம், ஜனங்களுடைய நம்பிக்கை அது. ஆனால் பிரதோஷம்ன்றது 15 நாளைக்கு ஒரு முறை வருது இல்லையா? ஆனால் பிரதோஷம் 15 நாளைக்கு ஒரு தடவை மனுஷனுக்கு வந்ததுன்னா பொச்சிட்டு காரியமே பண்ணிடுவாங்க. ஏன்னா இடைகளை பிங்களை தான் மாட்டினுடைய கொம்பு, சுழுமுனை தான் கடவுள்.
ம்.
இந்த ரெண்டு கொம்புக்கும் நடுவில் இறைவன் நடனம் ஆடுறான், அதான் சுழுமுனை, இதுதான் பிரதோஷம்.
ம். ம்.
இதை உணர்ந்தால் தெரியும், உணராம போய் அடையாள பொருளையே பார்த்தானே தெரிய போறதில்லை. அப்போ இந்த 3 நாடியில முக்கிய நாடி சுழுமுனை, தண்டு வடத்துல ஓடுது.
ம்.
இந்த தாமரை தண்டு இவ்வளோ கனம் இருக்கும், முள்ளு முள்ளா இருக்கும் சுற்றி.
ம். ம்.
அதை எடுத்துட்டு பழுக்குன்னு உடச்சிங்கன்னா அதுலேருந்து ஒரு நூல் வரும் இல்லையா?
ம். ம்.
அந்த நூல் அளவு நம்ம முதுகு தண்டு வழி உச்சியிலிருந்து மூலாதாரம் வரைக்கும் 2 புட்டத்துக்கு நடுவில் கீழே வரைக்கும் அந்த தண்டு போகுது.
ம்.
அந்த தண்டுனுடைய வடம் ஓப்பனாக இருந்ததுன்னா இவனுடைய மூச்சாகப்பட்டது சர்ன்னு அங்கே போகும்.
ம்.
ஆனால் கறியை துண்ணு, மீனை துண்ணு, கண்டதை துண்ணு, கொழுப்பு போய் அந்த சந்தை அடைச்சிடுச்சு.
ம்.
அடைச்சதால இவனுக்கு உலக விஷயம் மட்டும் தெரிஞ்சதை தவிர கடவுள் விஷயம் தெரியல.
ம்.
அப்போ இங்கே வந்த உடனே நம்ம என்ன சொல்லி தருவோம்? இந்த அடப்பை எடுக்கிறதுக்கு வழி சொல்லி தருவோம்.
ம்.
இப்போ நம்ம கை இருக்குது, இப்படி வச்சுக்கிறோம், ஒன்றும் இல்லை, சூடு இல்லை, சாதாரணமாகுது. ஆனால் ரெண்டு கையும் உராஞ்ச சூடு ஏறும்.
சூடு வரும்.
அது மாதிரி இந்த இடைகலை பிங்கலையினுடைய சுழுமுனையினுடைய மூச்சு ஒன்னோட ஒன்று உராயும் போது அந்த முதுகு தண்டில் சூடு ஏறி அந்த கொழுப்பு கரைஞ்சி வெளியே வந்துடும்.
ம்.
இது சயின்ஸ், ஆன்மீகமும் சயின்ஸ் தான். ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. அதனால தான் நான் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பேன் ஒரு விஷயத்தை. சயின்ஸ் விஞ்ஞானி அவன் என்ன பண்ணுறான், ஞானி என்ன பண்ணுறான். சயின்ஸ் விஞ்ஞானி உலகத்தை படைப்பை தேடி நிற்கிறான். இதை யார் படிச்சது, எப்படி படிச்சது, எப்போ படிச்சது, எந்த காலத்தில் வந்ததுன்னு அதை தேடுறான். ஞானி என்ன பண்ணுறான், படைச்சவனை தேடிங்கிறான். படைச்ச பொருளை விஞ்ஞானி தேடுறான். ஞானி என்ன பண்ணுறான், படைச்சவனையே தேடுறான். இந்த பிள்ளையார் கதை, முருகர் போய் உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு மாம்பழம் இல்லாத ஏமாந்து பழனி கோச்சின்னு போட்டார் பாரு.
ம்.
அது மாதிரி பிள்ளையார் போய் உள்ளே சுற்றி போட்டு வரல, அந்த மாதிரி கதை ஞானி கதை. அஞ்ஞானி கதை அந்த முருகன் சுத்தின கதையாக போச்சு. அதனால் இந்த 72 நாடி நரம்புலையும் 3 நாடி முக்கிய நாடி, அந்த முக்கிய நாடியில் தலையாய நாடி ஒன்று. இந்த தச வாயுக்கள் ஏங்கலைன்னு சொன்னால் தும்புல் வராது.
ம்ஹ்ம்.
இந்த தசவாயுக்கள் ஏங்கலைன்னா மலம் போகாது.
ம்.
தசவாயுக்கள் ஏங்கலைன்னா சளி வராது.
ம்.
தசவாயுக்கள் ஏங்கலைன்னா இந்த ஆகாரம் ஜீரணமாகாது.
ம்.
இப்படி தசவாயுக்களும் தசநாதமாகவும் இருந்து நம்ம உடலை இயக்குது. இது ஒரு கட்டுக்குள்ளே இருக்கிற படம். இதனால தான் ஞானிகள் சொன்னான், அப்பா இது என்ன உடலுப்பா, இது அன்னமய கோஷம்.
ம்.
சாப்பாடுன்னு ஒன்று இல்லைன்னா எந்த கடவுளாலையும் இவனை காப்பாற்ற முடியாதுடா.
ஆமா.
அப்போ மனிதனை காப்பாற்றி நிற்கிறது எதிரானா சாப்பாடுறா, அதான்டா கடவுள்னா. அதனால சொன்னான், காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாராம் குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடுறா இது இல்லையா? ஒரு மாடு செத்து போனா தோல் எடுத்து மோளம் கட்டிடுவான். ஒரு நாய் செத்து போனா ஒன்று பண்ணிடுவான், ஆடு செத்து போனா ஒன்று பண்ணிடுவான். எது செத்தாலும் உபயோகமாகும், ஆனால் இவன் உடல் மட்டும் உபயோகமாகாது இல்லையா?
ஆமா.
உபயோகம் ஆகாத உடலை இவன் உலகத்திலேயே அதிசய உடலா இவன் தான் நினைக்கிறான், அதுங்க நினைக்கிறது கிடையாது. அதனால சொல்றான், காயமே இது பொய்யடா, சிவ காற்றடித்த பையடா, மாயனாரா குயவன் செய்த மண்ணு பாண்டம் ஓடடா, வெந்த சோத்தை நொந்த காய்கறி போட்டடைத்த பையடா, வெளுத்த நரம்பையும் உளுத்த சதியும் இழுத்து கட்டிய கூடடான். காயமே இது பொய்யடான். அதனால இந்த உடல் காயம்னா பொய். நம்ம என்ன சொல்றோம்? மெய் வாய் கண் மூக்கு செவி. அப்ப மெய்யின்னா என்ன அர்த்தம்? உண்மைன்னு அர்த்தம்.
ஆ.
இல்லையா? அப்படித்தானம்மா?
ஆமா.
மெய்யன்னா உண்மை தானே.
ம்.
ஆனால் ஞானி என்ன சொல்றான்? நம்ம உண்மைன்னு சொல்றத பொய்டாதுன்றான்.
ம்.
ஆனால் அவன் சொன்னது சரியா, நம்ம சொன்னது சரியானா அவன் சொன்னது தான் சரியா இருக்குது. ஏன்னா நம்ம எதெல்லாம் மெய்யின்னு நினைச்சோமோ அதெல்லாம் அழிஞ்சு போகுது.
ஆமா.
அவன் அழிஞ்சு போறதெல்லாம் அவன் பொய்யின்னு சொன்னான். அழியாத பொருள் மெய்யின்னா. அதனால சொன்னான் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அது அழிவு இல்லைடா அப்படின்னு சொல்லிக்கிறான்.
அப்ப நீங்க அறிவு மட்டும் இல்ல, ஞானத்த பத்தியும் நெறைய சொல்லி தர்றீங்க. அதெல்லாம் ஞானின்னு சொல்லலாங்களா?
நான் அதெல்லாம் அந்த பேரே எனக்கு வேணாம்மா. ஏன் சொல்றேன்னா, கடவுள் வழி, கடவுள் எது, இந்த கடவுள் வழிக்கும் கடவுளுக்கும் இடையில நம்ம எப்படி வாழணும் அப்படின்னே தெரியாதவன் காசே குறிக்கோளாக வச்சுக்கிட்டு ஒரு 10,000 ரூபாய் உத்திராட்சம் போட்டு போகிறான்.
ம்.
வேணாம், ஒரு 10,000 ரூபாய் உத்திராட்சம் போட்டு போகிறான். என்ன பண்ண போகுது அது? அது வந்து கடவுள் வந்து அந்த உத்ராட்சத்தை என்னப்பா நீ இவ்வளோ உத்ராட்சம் போட்டு நீ தான் முதல்ல வா, நான் லைனில் போட்டு போகிறான், டோக்கனா அது சொல்லு.
இல்ல.
ஆனால் பட்ட பட்டையாக உடம்பெல்லாம் பூசிக்கிறான் விபூதி, நெத்தியில நீர் இடணும், அது நிஜம். ஆனால் உடம்பெல்லாம் எதுக்கு பூசிக்கிறான்னு எனக்கு தெரியாதும்மா, பூசிக்கிறான். ஆனால் கடவுளை பற்றி தெரியும். கடவுளை பற்றி உணர்ந்தவனுக்கு வந்து எந்த விதமான ஆடம்பரத்துக்கு அவன் அடிமையாகவே மாட்டான். கடவுளை உணராதவன் 1000 விஷயத்துல அடிமையாயிடுவான். எல்லா புகழுக்கும் ஆசைப்படுவான். கடவுளை கண்டவனுக்கும் கடவுளை அனுபவிச்சவனுக்கும் எந்த ஆடம்பரத்துக்கும் அவன் அடிமையாக மாட்டான். அவன் அவனா இருப்பான், நான் நானா இருப்பேன்.
அப்ப நீங்க நீங்களா இருக்கீங்கன்னு சொல்றீங்க இல்லைங்களா?
இருக்கணும் தான் நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் என்ன கூட வதனி கேட்டாங்க, சாமி 7 கோடி பேர் உங்களை கடவுளாக கும்பிட்டுன்னுக்குறாங்க, உங்களுக்கு அந்த புகழை பற்றி மனசில் எதுவும் மாறலையான்னு. என்னை புகழறாங்கன்னு நான் நினச்சதான் அது எந்த என் மனசில் பூர்வம். நான் சொல்ல வேண்டியது என் கடமையை சொல்லின்னுக்கிறேன். அவன் புகழ்ந்தா எனக்கு என்ன, புகழ்னா எனக்கு என்ன அப்படி நினைக்கும் போது அந்த புகழில் நான் மாட்டிக்கல. ஏன்னா போதை இருக்குது தெரியுமா, அது மதுவில் மட்டும் இல்லை, போதை மங்கையில் இருக்குது, போதை மதுவில் இருக்குது, போதை புகழில் இருக்குது, போதை பணத்தில் இருக்குது.
ம். ம். ம்.
இது எல்லாம் ஒரு விதமான போதைகள். இந்த போதைகள் தலைக்கு ஏறி போச்சுன்னா அவன் மனுஷனாவே வாழ முடியாது இல்லையா?
ம்.
ஆனால் இந்த போதைகள் எது இருந்தாலும் வெளியவே விட்டுட்டான்னா அவன் மனுஷனாக வாழ்வான். நான் எந்த போதைக்கும் அடிமையாகிறதில்ல, அவன் ஒருத்தனுக்கு தான் அடிமை நான்.
அப்ப நீங்க சிவனருள் பெற்றவர்ன்னு சொல்லலாமா? இல்ல முருகனருள் பெற்றவர்ன்னு சொல்லலாமா?
நீ யாரெல்லாவது பெற்றான்னு சொல்லிக்கோ, ஆனால் நான் சொல்லிக்கிறது இல்லை. ஒருத்தன் இங்கே வந்தான் தத்துக்கா பத்துக்கான்னு எதை எதையோ பேசின்னு இருந்தான். தேத்தி விட்டேன், எப்பா நீ போ, நீ ஆன்மீகத்துக்கு லாய்க்கு கிடையாது. இப்போ இங்கே வருவன் என்ன பண்ணணும், இதை தெரிஞ்சுக்கணுன்னா உபதேசம் வாங்கணும். இல்லை எல்லாம் தெரிஞ்சவன் இங்கே வர வேண்டியது கிடையாது. அவனுக்கு தான் தெரியும் இங்கே என்னத்துக்கு வரணும் இல்லை. ஆனால் வந்துட்டு சும்மானா யாராவது கேட்டு நிற்பான் தப்பு தப்பா. நான் நீ போப்பா, நீ இங்கத்துக்கு லாய்க்கு போட மாட்டேன், நீ பெரிய பெரிய இடம் போகணும்னு அமிச்சிட்டேன். இப்போ அவன் என்ன பண்ணுறான், பட்ட பட்டா உபதி போட்டுனா கயத்தில் ஒரு மணி போட்டு நான் விபூதி சித்தர்னு. எப்பவுமே அடுத்தவனுடைய புகழ்ச்சி அடுத்தவன் சொல்லணுமே தவிர நானே என் புகழை சொல்லின்னு கூடாது. நானே என் புகழை சொல்றேன்னா நான் நயா பைசா கூட உதவாதவன்னு அர்த்தம். உலகம் சொல்லணும்டா உன்னை, உலகம் சொல்ற மாதிரி நீ நடக்கணும்டாங்க. அப்பதான் உலகம் சொல்லும். உன்னுடைய செயல் எல்லாம் உலகத்துக்காக இருக்கணுமே தவிர உனக்காக இருக்கக்கூடாது. இது சுயநலத்துல ஒரு பொது நலம்
சரி.
இல்லையா? இப்ப நான் செய்யறதெல்லாம் சுயநலம் தானே, ஒன்றும் பொது நலம் கிடையாது. ஆனா எல்லாம் பொது நலம், ஒரு பொது நலமும் கிடையாது, எல்லாம் சுயநலம். ஆனா இந்த சுயநலத்துக்குள்ள ஒரு பொது நலம். நான் புகழ் பெறுறேன், அந்த புகழால அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ சுயநலத்துல இது ஒரு பொது நலம். ஆனால் பொதுநலம் பொதுநலம் சொல்லி சுயநலத்துக்கு பயன்படுத்தி கூடாது, அது தேச துரோகம் அது. அதனால அந்த மாதிரி வாழக்கூடாது. ஆனா உலக விஷயத்துல எவனா எப்படியாவது வாழ்ந்துன்னு போட்டோம். ஆனா கடவுளை உண்மையா கடவுளை சத்தியத்துல நோக்கி பயணம் பண்ற அதுக்கெல்லாம் விருப்பமே பட மாட்டேன். எவ்வளோ பேர் பணம் கொடுக்குறாங்க, கொடுத்தா கொடுக்கட்டும், கொடுக்கலன்னா நம்ம போய் கொடுக்க முடியும்?
நிச்சயமா இல்ல.
கொடுக்க முடியாது. அப்போ வந்துதா அந்த பணத்தை எடுத்து அவங்களுக்கே இப்போ சீர் செய்திடணும். இதுதான் என் குறிக்கோள். ஏன்னா என்னுடைய சாப்பாடு ஒரு வேளை சாப்பாடு, அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு எனக்கு 25,000 ரூபா பென்ஷன் வருது. அதுக்கு மேலே நான் என்ன சாப்பிட்ற போகிறேன்?
நிச்சயமா.
அப்போது இப்படி பேசுறதால பல பேர் எனக்கு உதவி செய்கிறாங்க. அந்த பல பேர் உதவிக்க நான் இருக்கும் போதே இதை சீராக்கி வச்சுட்டேன்னா பல ஆயிரம் பேருக்கு அந்த உதவிகள் பயன்பெறும். அதனால் அந்த பாவங்கள் அழிக்கப்படும். ஏன்னா ஒரு மனிதன் தனித்து இருக்கிற வரைக்கும் அவன் பாவம் அழியாது. ஒன்று அவன் கடவுள் கூட இருக்கணும், இல்லை தர்மத்து கூட இருக்கணும். அப்போ தான் மனுஷனுடைய பாவத்தை அழிக்க முடியும். இங்கே தர்மம் பண்ணுறவங்களுடைய பாவமும் அழிஞ்சிடும். ஏன்னு சொன்னால் பல ஆயிரம் பேர் மனங்கள் இங்கே வருது. கோவிலுக்கு போவாங்க. என்னப்பா கோயிலுக்கு போனேன்னு, ஏங்க நான் சாமி கும்பிட்றனோ இல்லைங்க, மகான்கள் நடந்த பாதையில் நடந்தால் எனக்கு புண்ணியங்கன்னு. அந்த மாதிரி பல மகான்கள் இங்கே வருவாங்க, பல ஆன்மீகவாதிகள் வருவான், பல நல்ல உள்ளங்கள் வரும். அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் தர்மம் பண்ணுறவங்களுக்கு. அதை தாம்மா சொல்லிங்கிறேன், அதை தாம்மா செய்துங்கிறேன்.